ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட்டில் என்ன பண்ணுவாங்க? ஒரு பல் சொத்தையாகி அந்த பல்ல இருக்க இன்ஃபெக்ஷன் பல்லுக்குள்ளே இருக்கிற நரம்பு பகுதி, அதாவது பல்ப்புன்னு சொல்லுவோம், அந்த பல்புக்குள்ள வரைக்கும் ரீச் ஆகும்போது பல்வலி வருது. இந்த பல்வலியை நம்மளால் நார்மலான ஃபில்லிங்கால் சரி பண்ண முடியாது. இதுக்காக தான் ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பல்லு இருக்க ஏரியாவை லோக்கல் அனஸ்தீஷியா இன்ஜெக்ஷன் மூலமாக மறக்க வச்சுட்டு பல்லுக்கு மேலே இருக்க சொத்தையை டென்டல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மூலமாக ரிமூவ் பண்ணி பல்லுக்குள்ளே இருக்கிற பல்ப், அதாவது நரம்பு பகுதியை ரீச் பண்ணதுக்கப்புறமா ஃபைல்ஸ்ன்ற இன்ஸ்ட்ருமெண்ட் மூலமாக பல்லுக்குள்ளே இருக்கிற அந்த பல்ப்பை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அந்த ஸ்பேஸை ரூட் கெனால் ஃபில்லிங் மெட்டீரியலால் ஃபில் பண்ணுறோம். இப்போது பல்லுக்கு நியூட்ரிஷன்ஸ் கொடுத்துட்டு இருந்த பல்ப்பை நம்ம கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணனால பல் நாள் போக்கில் வீக்காக நிறைய சான்சஸ் இருக்குது. இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக பல்லை சுற்றி அதோட அளவை கம்மி பண்ணி அதுக்கு மேலே கேப் ஆர் க்ரௌன் போட்டு பல்லை பாதுகாக்கலாம்.